ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திశ్చేன்னவலக்ஷண கிரியேத பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் தொடர்ச்சியை பார்த்துட்ருக்கோம். இந்த கலியுகத்தில் மக்கள் பொதுவாக குறைந்த ஆயுள் உடையவர்களாகவும் மிகவும் மோசமான பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களாகவும் அங்கீகரிக்கப்படாத பக்தி தொண்டு முறைகளை ஏற்கும் சுவாபம் உள்ளவர்களாகவும் உள்ளனர் என்பது அதிகாரப்பூர்வமான இலக்கியங்களிலிருந்து அறியப்படுகிறது. மேலும் அவர்கள் எப்போதும் பௌதீக சூழ்நிலைகளால் குழப்பமடைந்தவர்களாகவும் துரதிர்ஷ்டசாலிகளாகவும் உள்ளனர். இத்தகைய சூழ்நிலையில் யக்ஞம், தானம், தவம் மற்றும் கிரியை முதலான மற்ற முறைகளை செய்வது சிறிதும் சாத்தியமில்லை. எனவே பின்வரும் முறை சிபாரிசு செய்யப்படுகிறது. ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தேவ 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 கதிரன்யதா. அதாவது சண்டை சச்சரவுகள் நிறைந்த இந்த கலியுகத்தில் முக்தி அடைவதற்கான ஒரே வழி பகவானின் புனித நாமத்தை உச்சரிப்பதாகும். வேறு வழியில்லை, வேறு வழியில்லை, வேறு வழியே இல்லை என்பதே மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பதாலேயே ஒருவனால் ஆன்மீக வாழ்வில் நன்கு முன்னேற்றமடைய முடியும். வாழ்வில் முன்னேற்றமடைய இதுவே மிகச்சிறந்த முறையாகும். மற்ற யுகங்களில் புனித நாம ஜபம் சமசக்தியுடையதாக இருக்கிறது. ஆனால் குறிப்பாக இந்த கலியுகத்தில் இது மிகவும் முன்னேறிய சக்தியுடையதாக விளங்குகிறது.
கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கக பரம் விரஜேத். ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தை ஜபிப்பதாலேயே ஒருவன் முக்தி பெற்று ஆன்மீக உலகிற்கு திரும்பி செல்கிறான். ஆகவே ஒருவனால் மற்ற பக்தி தொண்டு முறைகளை செய்ய முடிந்தாலும் ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கு அவன் புனித நாம ஜபத்தை முக்கிய வழிமுறையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். யக்ஞைக சங்கீர்த்தன பிராயேர் யஜந்திஹி சுமேதசக. புத்தி கூர்மையுடையவர்கள் பகவானின் புனித நாமத்தை ஜபிக்கும் இந்த முறையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் வேறு வகையான ஜபங்களை ஒருவன் உற்பத்தி செய்யக்கூடாது. சாஸ்திரங்களில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ள ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ராம் ராம ராம ஹரே ஹரே என்ற புனித நாமத்தை ஒருவன் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். பகவானின் புனித நாமத்தை ஜபிக்கும் பொழுது விளையக்கூடிய பத்து குற்றங்களை தவிர்ப்பதில் ஒருவன் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவன் பல வழிகளில் கடும் குற்றங்களை புரிந்தவனாக இருந்தாலும் அவன் பகவானின் புனித நாமத்திடம் சரணடைந்தால் அவனால் முக்தியடைய முடியும். உண்மையில் ஒரு மனிதன் இரண்டு கால் மிருகத்தைப் போல இருந்தாலும் அவன் பகவானின் புனித நாமத்திடம் தஞ்சமடைந்தால் முக்தியடைவான். எனவே பகவானுடைய புனித நாமத்தின் தாமரை பாதங்களில் குற்றம் செய்யாதபடி ஒருவன் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஆறு அத்தியாயம் சாரி ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து. இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.